السلام عليكم ورحمه الله وبركاته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب <تضع> اشرح لي <دي> صدري ويسر لي امري واحلل عقدة من لساني افقه قولي ربي زدني علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا الحمد لله إ نون அண்ணுன்ற வார்த்தை வந்திருக்கு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் அதுக்கப்புறம் லன் லாம் பார்த்தகுல நூன் சுக்குனின் லன்னு எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் அதுக்கப்புறம் இதன் அப்படின்ற வார்த்தை இருக்குன்னு சொல்லியிருக்கேன் கை கேஃப் யா அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்கேன் அப்புறம் ஃப எங்கெல்லாம் ஃப இருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை என்னது தான் ஃபியல்னு சொல்லியிருக்கேன் ஸோ அன் லன் கை இதன் ஃப இந்த மாதிரி வார்த்தைகள் அரபு டெக்ஸ்ட்லையோ குரான்லேயோ ஹதீஸ் டெக்ஸ்ட்லேயோ வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அதுக்கான உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம் இதன் இருக்கு இல்லையா இதனை மட்டும் தூக்கி தனியாக வைவேன் அதை லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அதுக்கும் ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக இதன் பார்க்க போகிறோம் எப்படி ஒரு ஃபியலுக்கு முன்னாடி ச லம் இதெல்லாம் வருமோ அதே போல வரும் அன் வரும் லன் வரும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் நம்ம சுரத்து ஆகால அதே பிக்சர் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க அதே பிக்சர் தான் நாலாவது லைனோட எண்டு ஹயாத்திக்கு அப்புறம் ஹயாத்தி அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லியிருக்கேன் அன் லன் கை இதன் இந்த நாளும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபியூல் வந்து பத்தகம் வந்து வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அதே போல் அன் வந்திருக்கு பார்த்தீங்களா எண்டில் அந்த க ஆயத்துடைய அந்த லைனில் கடைசியில் அன் வந்திருக்கு அதுக்கப்புறம் தக்கூடல அப்படிங்கிற ஃபியூல் வந்திருக்கு பாருங்கள் இந்த அன் வந்ததுனால அந்த தக்கோளு அப்படின்ற வார்த்தை தக்கூடில் அப்படின்னு மாறும் இதெல்லாம் நீங்க இந்த அன் என்பது அடையாளம் அது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும் அதே லைன்ல வாங்க லாஸ்ட்ல பாருங்கிற ஃபியலுக்கு முன்னாடி இருக்கு ஸோ லன் என்பது அடையாளம் அதுக்கப்புறம் அதாவது லன்னுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தையும் தான் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதில் தெரியுது ஸோ அண்ணும் லன்னும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் லன்னுக்கு இன்னொரு ஆயத்து கூட நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் சூரத்துல் பக்கரால ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் பாருங்க கீழே ரெண்டாவது லைன் பாருங்க லன் நொஹ ஓகேங்களா ஸோ இந்த நொஹ மீனு அப்படின்னு இருக்கக்கூடிய வார்த்தை லன் வந்ததுனால நொமீனன்னு சேஞ்ச் ஆயிருக்கும் ஸோ வந்து நொமீன என்பது ஏன்னா அதுக்கு முன்னாடி லன் வந்திருக்கு ரைட்டா ஓகே அடுத்தது வந்து நம்ம கை அப்படின்ற வார்த்தை பார்ப்போம் கேஃபத்தகுக்கு இயேசு குனி கை அப்படின்ற வார்த்தையை பார்ப்போம் அதுக்கு வந்து சூரத்து அதே இருபதாவது அத்தியாயத்துல நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன் ஸோ நாற்பதாவது வசனத்தை பாருங்க கை நான் பிங்க் கலர்ல செகண்ட் பிங்க் பாருங்க கை த இருக்கா ஸோ தக்கொர என்பது ஃபியல் ஏன்னா முன்னால கை என்ற வார்த்தை வந்திருக்கு எங்கெல்லாம் கை அப்படின்ற வார்த்தை வந்திருக்கோ அதற்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை கேவல் தான் அதற்கான அடையாளம் உங்களுக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு அதற்கான குரான் வர்சஸும் உங்களுக்கு காமிக்கிறேன் ஓகேங்களா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இதனுக்கு போகலாம் இதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சட்டத்தை நான் விளக்க விரும்புறேன் அதே தான் எந்த சட்டம் தெரியுமா இங்க இதன் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா

அந்த நூனை போக்கப்பட்டு இந்த வேலுக்கு பக்கத்தில் அழிவு சேர்த்து ஃபத்தக தன்மீனாக ஆக்கியிருப்பாங்க இதன் அப்படின்னு ஆக்கியிருப்பாங்க நூனை எடுத்துகிட்டு தன்னன்னு சொல்லி தன்மீன் போட்டிருப்பாங்க அப்படியாகத்தான் குரானில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் ஸோ அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை இந்த இதன் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் நான் பிக்சரில் காட்டுறேன் பாருங்கள் அவங்க தெளிவாக சொன்ன விளக்கத்தை ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த பிக்சர் பாருங்கள் ஈத் அலிஃபு வேல் இத் ஓகேங்களா பிளஸ் அன் அலிஃபு நூனு அன் இந்த இது அண்ணும் சேர்ந்தது தான் இதன் இந்த இதனை கீழே உள்ள இதன் மாதிரி எழுதணும் ஸோ இந்த மேலே உள்ள இதன் இருக்குல்ல எண்டில் எழுதியிருக்க வந்தீங்க அலிஃப் வேல் நூனு இருக்கு இல்லையா இந்த இதன் எப்படி வந்துச்சுன்னா இது பிளஸ் அண்ணன்லேருந்து இதன்னு வந்துச்சு இந்த இதனை டைரக்டாக இதன் எழுதாம இதன் அப்படின்னு சொல்லி பதகத்தன் மீன் போட்டு தான் எழுதணும் இந்த கீழே இருக்க நடுவுல இருக்கக்கூடிய இதன் புறான்ல அப்போது அவ்வப்போது அப்படின்ற வார்த்தை மொழி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படி பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இதுதான் அதற்கான விளக்கமும் உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அந்த பிக்சரையும் நீங்க பாருங்க பாருங்க அவங்க நான் பிங்க் பண்ணியிருக்கிறது மட்டும் பாருங்க இதன் இதுதான் அந்த சாலிடான வார்த்தை இந்த சாலிடான இதன் வார்த்தை எப்படி வந்திருக்கு இது பிளஸ் அண்ணு வந்திருக்கு ஸோ இந்த பிங்க் மட்டும் நீங்கள் பிங்கை மட்டும் நோட் பண்ணால் போதும் வேறு எதையும் பார்க்க வேணாம் இது இதன் அப்படிங்கிறது இது பிளஸ் அண்ட் இது இக்குவல் டு இதன் அப்படின்ற பிங்க்கில் பாருங்கள் ஃபோ ஃபோர்த்தாக இருக்கக்கூடிய இதனாக மாறி இருக்கு ஓகேங்களா அவங்க மேலும் சொல்கிறாங்க பாருங்கள் கீழே நான் ரெண்டு பெருசாக இண்டிகேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் அதில் வளம் டுக்குத்த அபதன் பின் நூன் ஒருபோதும் எப்பவுமே நூனை வச்சு நீங்க எழுதவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க ஸ்காலர்ஸ் ஸோ வந்து அந்த நூனை எடுத்துட்டு தான் நம்ம வந்து உட்காந்து தீ எப்படி வரும் இந்த தான் இந்த இதனாக வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்காலர்ஸ் வந்து கிராமட்டிக்கல் விஷயங்களை நமக்கு விளக்குறாங்க ஸோ அதையும் உங்க பிக்சர்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஸோ வந்து இது ஒரு ஹர்ஃப் தான் இதன்ற ஒரு வார்த்தை குரான்ல எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் அவ்வளோ மட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும் இது எல்லாமே கூடுதலான உங்களுக்கு விளக்கம் தான் ஸோ இந்த விளக்கம் தேவை இல்லைன்னு நினைக்கிறவங்க தேவை எடுத்துக்க வேண்டாம் இல்லை இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க ஓகேங்களா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக்காக எங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா இதன் அலிஃபு தால் ஃபத்தகு தன்மீன் வந்து தன்மீனா வரக்கூடிய இந்த இதன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை தான் அது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கொண்டா போதுமானது உங்களுக்கு இந்த இதன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அடுத்தது போயிடலாம் குரான் பயன்படுத்தப்பட்டிருக்கோம் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை மேக்சிமம் நமக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எத்தனையோ ஆதாரங்கள் நம்ம பார்த்துருக்கோம் பாருங்கலையும் இருக்கு அதுக்கப்புறம் வந்து சூரத்து தாகாவுடைய அதே பேஜ பி பிக்சரை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃப கபல்தூ இருக்கு ஃப நபர் துஹா இருக்கு ஃபது ஹபு இருக்குது இது போதுமானது உங்களுக்கு இத்தனை ஃப காமிச்சதே போதுமானது அல்ஹம்துல்லா அண்ட் இது எல்லாமே ஃப வந்து ஒரு வர்வுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் நான் வந்து உங்களுக்கு இதன் சொன்னேன் இல்லையா இந்த இதன் அப்படின்ற வார்த்தை வந்து இத் அப்படின்ற வார்த்தையிலையும் வரும் இதன்னு வரும் இதன்னு வரும் ஓகேங்களா எங்கெல்லாம் இதன்னு வந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் இந்த இதன் தான் இதனே வரும் இதன்னு வரும் இதுன்னு வரும் ரெண்டு விதமாகவும் நீங்க புரிஞ்சுக்கலாம் ஸோ அதை ரெண்டுத்துக்கான எக்ஸாம்பிள்ஸை நான் உங்களுக்கு குரான்ல இருந்து காட்டுறேன் ஃபர்ஸ்ட் இதன்கான எக்ஸாம்பிள் பாருங்க பனு இஸ்ராயில் இருக்கு இல்லையா பதினேழாவது அத்தியாயம் அதுல நூறாவது ஆயத்து பாருங்க இதல் ல அம்சத்தும் இருக்கு இல்லையா இந்த இதன் அப்படின்ற வார்த்தை இதுதான் இந்த இதன் தான் சோ இந்த இதன் தான் குரான்ல வந்து இதன் அப்படின்னு சொல்லி பத்தகு தன்மைனா பயன்படுத்தப்பட்டிருக்கு ஸோ இதுவும் ஃபியல்களுக்கான அடையாளம் ஓகேவா அதே போல இது அப்படின்ற வார்த்தை வந்தாலும் இந்த இதன்தான் அதுக்கு பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க கை பார்த்தோம் இல்லையா கை இருபதுல நாற்பதாவது வசனம் பார்த்தோம் இல்லையா அதுக்கு மேல பாருங்க அதே ஸ்டார்டிங்ல இது தம்ஷி தம்ஷி என்பது உங்களுக்கு ஃபியல் அதுக்கு முன்னாடி இதுன்னு வந்திருக்கு இந்த இதும் அந்த இதன் தான் அந்த இதனை ஷார்ட் பண்ணி இது ஒன்றும் பயன்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஸோ வந்து இதுவும் அதற்கான அடையாளத்தில் உள்ளது ஃபியல்களுக்கான அடையாளத்தில் உள்ளது நீங்கள் வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும் குரான்லேருந்து ஓகேங்களா ஸோ இதுக்கு இன்னும் நான் வந்து மேற்கொண்டு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இது ஒழுத்தும் லன்னோ அப்படின்னா பார்த்தோம் இல்லையா சூரத்துள் பக்கராவில் வந்து ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தில் பார்த்தோம் இல்லையா அதுலயே பாருங்க இது கொல்த்தும் இது குல்தும் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா அந்த இதும் இந்த இதன்தான் அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ஸோ ஃபர்க்கும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டேன் அதுக்கு கீழே பாருங்க ஃப அஹதத் ஓகே ஃபர்க்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து காமிச்சிருக்கேன் ஸோ எந்த இடத்துலலாம் வந்து குரான்ல அண்ணன்ற வார்த்தை வரும் லண்ணுன்ற வார்த்தை வரும் கை வரும் இதன் வரும் ஃப வரும் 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 ச சௌஃப லம் இப்படியான வார்த்தைகள் எல்லாம் வருதோ அதுக்கு அப்புறம் என்னது அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கேன் அதை குரான்ல இருந்து நான் உங்களுக்கு வார்த்தைகளை உதாரணமா காமிச்சிட்டேன் சோ உங்களுக்கு மேற்கொண்டு எல்லா ஆயத்தையும் நீங்க பாருங்க ஒரு சின்ன ரீகேப் சொல்லிடுறேன் அதாவது வந்து செய்தியை உருவாக்கும் அப்படின்றத பார்த்தோம் அதுக்கும் நம்ம வந்து குரான் வர்சஸ்ல நம்ம ஆதாரம் பார்த்தோம் உங்களுக்கு விளக்கத்தை பார்த்தோம் பயிற்சியை பார்த்தோம் கது வந்துச்சு ஒரு வார்த்தை அதுக்கப்புறம் உள்ளது ஃபியல்னு பார்த்தோம் சனு வந்துச்சு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம் சௌஃபன் வந்துச்சு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம் ஜஸ்முக்குடைய அடையாளம் தான் லம்முன்ற வார்த்தை லாவும் தான் அது நிறைய இருக்கு ஸோ நீங்க கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை லம்மை மட்டும் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன் லம் வந்துச்சுன்னா அந்த ஃபியலுக்கு ஆஹ் சுக்குன் செய்யறதுனால ஜஸ்முன்னு அதை நம்ம சொல்றோம்னு சொல்லியிருக்கேன் அதே போல மாலி முலாரி அம்ரி நகியாகவும் ஃபியல் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் எப்படிலாம் மாறுன்றதை குரான்ல இருந்து நான் உங்களுக்கு உதாரணம் காட்டுனேன் ஸோ லமீர்களும் ஃபியல்கள்ல செய்யறோன்னு பார்த்துருக்கோம் லமீர்கள் ஃபியல்கள்ல வரும் ஒரு ஆக்ஷன் செய்யறவங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அதுக்கப்புறம் வந்து எப்படி ஒரு பெண்பாலுடைய அடையாளம் மிஸ்மக்கு சொந்தமோ அதே போல பெண்பாலுடைய அடையாளம் புயல்கள்லையும் இருக்கு நீட்டத்தா வந்து கடைசியில் சுக்கும் செய்யப்பட்டு சேர்க்கணுன்றதையும் நம்ம பார்த்தோம் அதுக்கப்புறம் வந்து சக்கிலானுன் ஹபிஃபானுனுடைய விளக்கத்தையும் குரான்ல பார்த்தோம் அன் லன் கை இதன் ஃப அப்படிங்கிறதையும் நம்ம இதெல்லாமே ஃபியல்களுடைய அடையாளமாக நம்ம பார்த்தோம் உங்க எல்லாருக்குமே இந்த பயிற்சி வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன் அலஹமது மேற்கொண்டு இதுல உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிக்கலாம் இப்போ இந்த வீடியோவை இதோட பினிஷ் பண்ணிக்கலாம் ஸோ துவா உதைக்கலாம் வாஹித் தாவானா அனில் ஹம்து இல்லா ஹிரோபில் ஆலமின் சுபஹான கல்லா உம்ம ஒபிஹாம்திக அஷது அல்லா இலாஹா இல்லா அந்த இருக்க வத்து பிலைக் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி